ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். ராமாயண பாசுரங்கள். ஏரார்ந்த கருநெடுமால் ராமனாய் வனம் புக்க அதனுக்கு ஆற்றாய் தாரார்ந்த தடவரை தோள் தயரதன் தான் புலம்பிய அப்புலம்பல் தன்னே கூரார்ந்த வேல்வலவன் கோழியர்கோன் குடை குலச்சேகரன் சொற்செய்த சீரார்ந்த தமிழ் மாலை இவை வல்லார் தீநெறிக்கண் செல்லார் தாமே. அழகு நிறைந்த கருநிறமுடைய திருமால் ராமனாக திரு அவதாரம் செய்து காட்டிற்கு சென்றதான அச்செயலை பொறுக்க மாட்டாமல் வெற்றி மாலை பொருந்திய பெரிய மலை போன்ற பெரிய தோள்களையுடைய தசரத சக்கரவர்த்தி புலம்பிய அப்புலம்பல்களை கூர்மை மிக்க வேற்படை தொழிலில் மேம்பட்டவரும் உறையூருக்கு தலைவருமான குலசேகராழ்வார் அருளிச் செய்த சிறப்புமிக்க தமிழ் மாலையாகிய இப்பத்து பாசுரங்களையும் கற்க வல்லவர்கள் கொடிய வழி ஒன்றிலும் சேர மாட்டார்கள்.